அமரர் அருள் புரிந்த நாதன்னே தவை சமூகத்தவர் வணங்கும் போதன்னே தவை சமூகத்தவர் வணங்கும் போதன்னே. அண்ணா ஆறு வாய்ப்புண சூடு வாடகை அபிமாவனே நாடு வேதமோ
அம்மா அது வாய தூது வாயன அது வாயன தூது வாயோ
ஆறு வாய்ப்புண சூடு வாடகை அபிமாவனே நாடு வேதமோ
அது வாயன தூது வாயக அன்பு
அரவக்கீரிய வந்த போதன்னே நீங்கள் அரவக்கீரிய வந்த போதன்னே.
ரெண்டு பேர் தான் சிரிச்சிங்க.
அண்ணா நாராயணா அமலத்தீடை பதித்த கமலத்தீரும் மடந்தை கலசத்தீரை வடிந்த ராமனே இறகு குடமுட்டவர் படைத்த பூமண்ணே இறகு குடமுட்டவர் படைத்த பூமண்ணே.
நாராயணா.
வெகு காதலாய் வெகு கோபி மாரோடு சீதா மலர் மாலை சூடிய
காதல் அவர் கோபி மார்கோ சீதாராமணி மனோகரனே.
வெகு காதலாய் வெகு கோபி மாரோடு சீதா மலர் மாலை சூடிய அண்ணா அமலத்தீடை பதித்த போதன்னே நீங்கள் அரவக்கீரிய வந்த போதன்னே நீங்கள் அரவக்கீரிய வந்த போதன்னே.
அம்மா எம்மா
அண்ணா நாராயணா ஏ அதிகரி முருகரி அன்பு சாஸ்தரி ஆவத்தாண்டவ அநாத ரட்சகா பிண்டலிகா புருஷோத்தா மாயாடேயா வெண்ணை உண்டவாயா காளிங்க ரத்தனா கபட நாடகா கம்ச சம்மாரா திரிகேசவா லோகநாயகா முருகரி நந்தானந்த கோவிந்தா பச்சை முகில் வேணியா பரந்தாமா மச்சம் கூர்மம் நரசிம்மம் நெடிய விக்ரமா நீலமேகவண்ணா நித்திய சுரூபா பாண்டவர் பட்டா நீதா வினோதா கபடவாதா ஆதி மத்தியானந்தா உன் தங்கையாகிய பார்வதி அநேக கோடி வந்தனோ அண்ணா.
அநாத ரட்சகா வெண்ணை உண்ணவாயா வேணியா வினோதா பார்வதி அம்மா அம்மா மணியா மணி விளக்கே அம்மா மாதர் குலம் மாணிக்கமே மாதர் குலம் மாணிக்கமே
அண்ணா மாதர்
மாதர் குலம் என் மலரடி பணிந்ததாலே மகராசியாக வாயோ பணிந்ததாலே அம்மா வைகுந்த வாசகனாகிய நாராயணன் பாதத்தை வணங்கிய போது கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கருவுக்குள் இருக்கும் சிசுவுக்கு படியளக்கக்கூடிய பரமனோடு வாழ்குவாய் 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 என்று வரவழைத்திருக்கிறேன்.
வணங்கிய போது ஒண்ணுமே தெரியாதது போல பரமேசனோடு வாழ்க்கைங்கிறியா அண்ணா? அண்ணா
அம்மா, எப்படி வைகுந்தத்தை நாடி வந்திருக்கிறாய்? உன் முகவாற்றம் சரியில்லை.
வந்திருக்கிறாயே.
அம்மா உணர்ந்த சந்தாமரை போல்
கோவிந்தா.
அம்மா உணர்ந்த சந்தாமரை போல் முகத்தை இருக்கும்
ஏ அலந்த செந்தாமரை போல் மலர்ந்து இருக்கும் முகம், ஏ மலர்ந்து இருக்கும் முகம் போல் இருப்பதால் யாரே?
அந்த மலர்ந்து இருக்கும் முகம் ஆயிரம் இதழ் கொண்ட தாமர மலர் போல் இருக்கக்கூடிய முகம் வாடி வதங்கி இருக்கிறது.
இருக்கக்கூடிய முகம் ஒண்ணுமே தெரியாதது போல கேக்குறியா அண்ணா?
எம்மா
இந்த சக்தி பெரிய வாழா சக்தி பெரிய வாழா சக்தி பெரியவளா சக்கரத்தி கங்கை பெரியவளா இந்த சக்தி பெரியவளா சக்கரத்தி கங்கை பெரியவளா ஏ சக்தி பெரியவளா சக்கரத்தி கங்கை பெரியவளா. அண்ணா, உலகத்தை படைத்தேன், உங்களை படைத்தேன்.
எம்மா, ஆமா ஆமா
இந்த உலகத்தை படைத்த சக்தியானவன் பெரியவளா அல்லது கங்கை பெரியவளா?
பெரியவளா,
நீங்கள் தான் விளக்கம் தெரிவிக்க வேண்டும்.
இன்று மட்டும் வார்த்தை ஒரு மாற்றமாக இருக்கிறது.
அதெல்லாம் மாற்றம் இல்ல.
பரமனோடு தான் வாதாடுவாய், இன்று கெங்கையோடு வாதாடி இருக்கிறாய்.
ஏன் அண்ணன் கிட்ட வாதாடினா என்ன?
எம்மா, ஒத்தா குடும்பம் ஒவ்வொரு சன்னியாசம் இன்னைக்கு ஒரு காலம் இல்லாமல் இன்றைய தினத்தில் சக்தி பெரிதா கெங்கை பெரிதான்னு கேட்கிறிய, அதுக்கு என்ன காரணம் சாமி?
ஆமா. அண்ணா நாராயணா, ஆரோக்கியாபுரி வனம் என்னால் உட்படமாக்கப்பட்ட வனம்.
எம்மா, அது ஒன்னால் உருவாக்கப்பட்டவனம். ஆமா ஆமா,
அந்த வனத்திலே என்னால் ஒரு ஆலவருட்சத்தை உட்படம் செய்து, அந்த ஆலவருட்சத்தின் மீது ஒரு அன்னக்கிளியை உட்படம் செய்து, அல்லும் பகல் அறுபது நாழிகை நேரம் சக்திதான் பெரிது சக்திதான் பெரிது என்று சொல்லிக் கொண்டு வந்தது.
சரி சரி, பரவாயில்லை.
இதை பார்த்த அதோ எனக்கு பின்னால் வந்த கங்கையானவள் இருக்கிறாளே, பரமக்கடவுளுடைய சடாமுடி பாகத்தில் இருக்க அவளானவள் ஒரு தடாகத்தை உண்டு செய்து ஒரு அன்னப்பறவை உட்படம் செய்து அல்லும் பகல் அறுபது நாழிகை நேரமும் கங்கைதான் பெரிதென்று தெரிவித்துக் கொண்டு வந்ததா.
ஆ ஆமா, ஆ செய்து, ஆமா, ஆ ஆ
இதை பார்த்து வந்து நாரதனானவன் அவ்வழி மார்க்கமாக வந்தவன் ஓடி வந்து எங்களிடத்திலே தெரிவித்தான்.
வந்தால் ஆ தெரிவித்த போது
அப்படி தெரிவித்த பொழுது சக்தி பெரியவளா கங்கை பெரியவளா என்று பரமக்கடவுளிடத்திலே கேட்பேன்.
கேட்டாய்.
பரமக்கடவுளான உலகத்திலே கங்கைதான் பெரிதென்று தெரிவித்து விட்டார் அண்ணா.
அதனால நான் என்ன சொல்ல போறேன்னு தெரியல.
அதனால்
எம்மா,
நீங்க சொன்னா எனக்கு போதும்னா.
ஓரறிவு பிழப்புண்டு, ஈரறிவோ நீரில் வாழக்கூடிய ஜீவன்கள், மூன்றறிவோ ஊந்து செல்லக்கூடிய ஜீவன்கள், நான்கறிவோ பறவை பட்சி, ஐந்தறிவு மிருக ஜாதி, ஆறு மனிதன்.
ஜீவன்கள் பச்சி மனிதன்.
அந்த பறவைகளுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் இல்லை பத்தியா நமக்கு.
ஆதார பின்னிடம்.
எம்மா, அந்த அன்னமங்கேலியம் கூடிய அன்னமங்கேலியம் கூடிய சொன்னதினால அதனால குற்றம் உண்டோ?
ஆமாங்க.
அன்னக்கிளி ஒன்னால் உருவாக்கப்பட்ட அன்னக்கிளியும் அன்னப்பறவை சொல்லக்கூடிய அதுக்கு இருக்க ஆற்றல் நமக்கு இல்லையே.
என்ன என்ன பேசுற பிடிய?
ஏம்மா, ஈசன் உன்னை எங்க வைத்திருக்கிறாரு?
ஈசன் என்னுடைய இடபாகத்திலே வைத்திருக்கிறார்.
இடபாகத்தில் வைத்திருக்கிறார்.
ஆமா,
உன் தங்கையாகிய கங்கை எங்க வைத்திருக்கிறாரு?
சடாமுடியிலே வைத்திருக்கிறார்.
உனக்கு மேலதான் இருக்குது. எப்படி?
இப்ப நீ என்னடா சொல்ல வரணும் இல்லையா?
ஆ உன்னிட
என்ன கேக்குறேன், அங்க வச்சுக்கிறாரு இங்க வச்சுக்கிறாரு கேட்டுக்கிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரியா.
ஏம்மா, நான் உன்னிடத்தில் ஒரு நிபந்தனை கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லு பாப்போம்.
என்ன கேட்க போற சொல்லு.
மலர் விழித்தால் மனம் உண்டாகும், மண்ணு மண்ணும் காற்பவளே கங்கையாகும்.
இருக்கட்டும். என்ன சொன்ன?
இந்த மலர் இருக்கிறத மொக்கா இருக்கும் போது அந்த மலரை பறித்து மூந்து பார்த்தா அது மனம் தெரியாது.
ஆமா.
அது பூத்தா மட்டும்தான் அது மனம் தெரியும். மலர் விழித்தால் மனம் உண்டாகும், மண்ணு விண்ணும் காற்ப மண்ணு விண்ணும் காற்பவளே கங்கையாகும்.
இப்ப நீ என்னடா சொல்ல வரணும் இல்லையா?
ஜலதுளிகள் அங்குமதி வீந்த போதும் சகலருக்கு உயிர் தருமா புல்லு பூண்டு. பல முறை பேசுவதில் பலனே இல்லை, பயங்கர உலகத்தில் பெரியவளே.
ஏ ஆடு கட்டவனே, ஏ ஏ மாடு கட்டவனே, ஏ ஈரம் கட்டவனே, ஏ அறிவு கட்டவனே, அட ஆயிரம் வாயாராதே, அவன் என்ன புத்தது என்ன? அட ஆயிரம் வாயாராதே, அவன் என்ன புத்தது என்ன? அட ஐயோ, அட அறிவு கட்டவனே, ஏ அறிவு கட்டவனே, ஏ இடையே அத்தை பொத்தல வாய வச்சவனே, நீ நல்லவனாடா, நீ எட ஜாதியில பிறந்தவனா, நீ எனக்கு அண்ணனா, நீ எங்க அண்ணன்
ஆ பேச்சவன இடையா வச்சவன. ஆ ஆ ஆ
எந்த கரகளை போனாலும் இடங்கரையில போகக்கூடாது.
மாதிரியா பேசுற? போகக்கூடாது.
ஆ
எட்டு ஆட்ட தோல் எட்டு ஆட்டம்
எம்மா,
ஆ
ஓட்டிக்கிட்டு ஒரு ஆட்டை தோல் மேல வச்சுக்கிட்டு ஒரு ஆட்டை காணா காணான்னு கிணத்துல போய் எட்டி பார்த்தானா, தோல் மேல இருக்கிற ஆடு கிணத்துல கிடக்குதுன்னு அங்க குதிச்சவன் நீ.
ஆ நீ
நீ நல்லவனா இருந்தா உன்னை குதிக்க.
இந்த நெவுல பார்த்து குதிக்காது சாதாரணமா.
எம்மா, ஏன் நான் எட்டி பார்த்தா கூட்டிச்சு வருமா? என் கண்ணுல அபராதம் பண்ணிக்கிறேன்.
ஏ நாராயணா, என் வீட்டுல எட்டி பார்க்காத நீ. நீ பாக்குற இடம் எட்டாம் போடுற, நீ எட்டி பாக்குற இடம் குட்டிச்சவன் தான்.
எம்மா, நான் சொந்த சொந்த மாமனியா கொண்டாலுமா
இருக்கட்டும்.
குண்டி சவரம் வெளியே திருட மூணு அஞ்சு வாங்கிட்டேன்.
அதானே வாங்க முடியுமா?
மூணு கட்டிதான் வாங்க முடியுமா?
சரி, இப்ப என்ன சொல்ல வருகிறாய்?
உலகத்தில் கங்கை தான் பெரியவள், கங்கை தான் பெரியவள்.
இந்த உலகத்திலே உண்மையான கங்கை தான் பெரியவளா?
ஆமா, மங்கை திரண்டால் கங்கையில் மூழ்கிறார்கள். அந்த கங்கையை திரண்டால் எங்கு மூழ்வது?
அடியே ஆடு மேய்ச்சவனே, ஏ சண்டாளா, நீ யாகிலும் கூட பிறந்த அண்ணனானவன் உன்னை வெற்றி கொடி நாட்டுவாய் என்று நினைத்திருந்தேன்.
ஆ
திருமாலின் வாக்கு ஒன்று போதும் என்று மற்ற தேவர்கள் வாக்கு தேவையில்லை என்று. இந்த திருமாலின் வாக்கு ஒன்று போதும் என்று மற்ற தேவர்களின் வாக்கு தேவையில்லை என்று அட பெருமையாய் நினைத்திருந்தேன்.
ஆ
பேதை என்னை பெரும் வெள்ள தாக்கினி தேடி தள்ளிவிட்டார். அருமையாய் ஒருவனுக்கு மகனாய் பிறந்து மாட்டானை அப்பா என்று அழைத்த புத்தி கோபோ.
ஆ ஆ
ஒருத்தருக்கு பிள்ளையா பிறந்தேன், வசுதேவருக்கு பிள்ளையா பிறந்தவன் யார போய்
பிறந்து ஆ
நந்தகோபனுக்கு
அப்பான்னு கூப்பிட்டவன்?
கூப்பிட்டவன் நந்தகோபுரம் போய் அப்பான்னு கூப்பிட்டவன்.
நந்தகோபனை அப்பான்னு என்று கூப்பிட்டவன். நீ பெத்த அப்பனை அப்பான்னு கூப்பிடாதவன்.
ஆ
ஒருவனுக்கு அருமையாய் ஒருவனுக்கு மகனாய் பிறந்து மாட்டானை அப்பா என்று அழைத்த புத்தி கோபோ.
ஏ இருக்கட்டும் திருட்டு கண்ணா, உன்னையும் மற்ற அட எல்லோரையும் பழி வாங்கவே, அட எந்த பழி வாங்கவே, அட எல்லோரையும் பழி வாங்கவே, நான் எந்த பழி வாங்கவே. அட வந்த வாரம் போல வையகத்தை தேடி, அட வந்த வாரம் போல வையகத்தை தேடி, அட வந்த வாரம் போல. அடே அறிவு கட்டவனே, இப்பொழுது இந்த தேவலோகத்தை விட்டு பூலோகத்திற்கு செல்லு என்று என்னால் ஒரு அசுரனை உண்டு செய்து அந்த அசுரனால் உங்களை அடி அடி என்று அடித்து.
சொல்லு.